Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி கசப்பே இல்லாமல் பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1/2 kg pavakkai எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 5 to 10 minutes நல்லா ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் தாளிப்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் இதில் போட்டு வதக்கிட்டுருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஊற வச்சுருக்கோம் இல்லையா உப்பு தண்ணியில், அந்த உப்பு போட்ட தண்ணியில் ஊற வச்சதுனால அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஓரளவுக்கு போயிடும். இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் pavakkai எடுத்து இதில் கொட்டிக்கலாம். pavakkai கொட்டி நல்லா கிளறி விடுங்க. நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து எண்ணெயோடு சேர்ந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இடையில இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். இதுக்கு நான் கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், ஒரு 2 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இது ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருந்தோம் இல்லையா, பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு. இப்போது இந்த மசாலா எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 to 10 minutes மூடி போட்டு மூடி வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான கசப்பே இல்லாத pavakkai poriyal ready ஆகிடும். மேக்ஸிமம் கசப்பு நீங்கள் அந்த உப்பு தண்ணியில் ஊற வச்சதுலேயே போயிடும். அதுலேயே இப்போ நீங்கள் வந்து அந்த தேங்காய் மசாலா சேர்க்கும்போது இன்னும் இருக்க கசப்பும் ஓரளவுக்கு போயிருக்கும். ஸோ உங்களுக்கு மைல்டாக கசப்பு இருக்கும், அவ்வளோதான். ஸோ சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்களும் வந்து ரொம்ப கசப்பு இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. பட் இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு வீடியோவில் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Till then bye. Thanks for வாட்சிங்.